வணக்கம் நண்பர்களே, welcome to nammastocks channel. இன்னைக்கு பங்கு சந்தையில் நடந்த சில செய்திகள், பங்கு சந்தை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். மற்றும் நாளை வியாழக்கிழமை என்னென்ன ஸ்டாக் ஃபோக்கஸில் இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். முக்கிய அறிவிப்பு, நான் செபி ரெஜிஸ்டர்ட் ஏஜென்ட் கிடையாது. நாங்கள் பணம் வாங்கி கொண்டு எந்த விதமான சேவையும் அளிப்பதில்லை. பை கால் ரெக்கமெண்டேஷனும் எங்கள் சேனலில் நாங்கள் தருவது கிடையாது. பங்குச்சந்தை முதலீடுகள் நிதி இழப்பு அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் ஆராய்ந்து விட்டு முதலீடு செய்யவும். ரிஸ்க் எடுக்க விருப்பம் இல்லாதவர்கள் தயவு செய்து முதலீடை தவிர்த்து விடுங்கள். இன்னைக்கு இந்திய பங்கு சந்தைகள் புதிய உச்சத்தை தொட்டிருக்குங்க. நிஃப்டி வந்து 213 புள்ளிகள் அதிகரித்து 21,654 புள்ளிகளை தொட்டிருக்கு. அதுபோல சென்செக்ஸ் வந்து 701 புள்ளிகள் அதிகரித்து 72,038 இன்றைக்கு புதிய புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, குளோபல் மார்க்கெட் இன்னைக்கு பொதுவாகவே வந்து எல்லாமே பாசிட்டிவான ரேலியில தான் இருந்திருக்கு. அதையே ஃபாலோ பண்ணி இந்திய பங்கு சந்தைகளும் பாசிட்டிவாக ரேலி ஆயிருக்கு. இது போக இது இறுதி வருடத்தின் இறுதி 3 நாட்கள், அதாவது டிசம்பர் லாஸ்ட் 3 நாட்களும், அதுபோல் ஜனவரியின் முதல் 3 நாட்களும் சாண்டா கிளாஸ் ரேலி எஃபெக்ட்னு சொல்றாங்க. வருஷ வருஷம் இது வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான அப் ட்ரெண்டாக தான் இருந்திருக்கு எல்லா மார்க்கெட்டுகள்லையும். அது மட்டும் இல்லாமல் எஃப்ஐஐஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஸ்டீல் மெட்டல் செக்டர்கள்ல mostly sell China buy India அப்படிங்கிற ஒரு கால் இன்னைக்கு எடுத்திருக்காங்க. இப்போ டிசம்பர் மாசத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 57,275 கோடிகளுக்கு இந்திய பங்கு சந்தைகளில் வந்து எஃப்ஐஐஸ் வந்து ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் முதலீடு பண்ணியிருக்காங்க. இது ஒரு பாசிட்டிவ் நோட்டா இதுவும் பார்க்கப்படுது. மற்றும் மெட்டல் ஸ்டாக்ஸ் வந்து இன்னைக்கு எல்லாமே புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறது. புதன்கிழமை அன்று Reserve Bank of India report பிரகாரம் reduction in current account deficit, CAD அப்படின்னு சொல்லப்படுற கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட், ஏற்றுமதி எவ்வளோ கோடிக்கு பண்றோம், இறக்குமதி எவ்வளோ பண்றோம் அப்படிங்கிற ரேஷியோங்க. இது வந்து செப்டம்பர் மாசத்துல US$ 8.3 பில்லியனாக குறைந்திருக்கிறது, 1%. இதற்கு முன்பு போன்ற கடந்த மாதத்தில் 3.8% இருந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராங் எக்கனாமியை குறிக்குதுங்க. நம்ம வந்து இம்போர்ட் வந்து குறைச்சிருக்கோம், ஏற்றுமதி அதிகரிச்சிருக்கோம். இதுவும் ஒரு காரணம். மற்றும் நிஃப்டி பேங்கும் வந்து இன்னைக்கு நல்ல ரேலியா இருக்குங்க. 1.2% நிஃப்டி பேங்க் இண்டெக்ஸும், பப்ளிக் சர்வீஸ் பேங்குகள் பொதுவாக 2% அதிகரித்திருக்கு. பஞ்சாப் நேஷனல் பேங்க் 3 முதல் 3% அதிகரித்திருக்கிறது. இன்றைக்கு பங்கு சந்தையில ரூபாய் 100க்கும் குறைவான பென்னி பங்குகள் அப்பர் சர்க்கியூட்ல லாக் ஆயிருக்குங்க. சில பங்குகள், அந்த பங்குகளை பத்தி பார்க்கலாம். VL E Governance and IT Solutions Limited ரூபாய் 50. Nilachal Refractories Limited 48.7 ரூபாய். கம்ஃபர்ட் ஃபின்கேப் 10 ரூபாய் பங்கு பங்கு விலை. ஆக்டோவேர் டெக்னாலஜிஸ் 42 ரூபாய், அப்சர்ஜ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் 39.6 ரூபாய், ஃபெர்வென்ட் சினர்ஜிஸ் லிமிடெட் 18.8 ரூபாய், ஷஷாங்க் ட்ரேடர்ஸ் லிமிடெட் 15.12 ரூபாய், கேட் விஷன் 25.5 ரூபாய், முஞ்சால் ஆட்டோ இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் 87.15 ரூபாய், லாசா சூப்பர் ஜெனரிக்ஸ் லிமிடெட் 33 ரூபாய், குளோபல் ஆஃப்ஷோர் சொல்யூஷன்ஸ் 65 ரூபாய், யூஒய் ஃபின்கார்ப் லிமிடெட் 27.8 ரூபாய். இன்று பங்கு சம்பந்தமான சில நியூஸ்களை பத்தி பார்க்கலாம். கோர் டிஜிட்டல் லிமிடெட், இது ஒரு டெலிகம்யூனிகேஷன் கம்பெனி. இவங்க 25 கோடிகளுக்கான ஒரு ஆர்டரை railtel கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, அதுவும் டெலிகம்யூனிகேஷன் கம்பெனி தான், அவங்கள்ட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. எதுக்குன்னா 35 கிலோமீட்டர் அண்டர் கிரவுண்ட்ல ஆப்டிக்கல் கேபிள் வந்து இடுறதுக்கான ஒரு ஆர்டரை பெற்றிருக்காங்க. இது வந்து டிசம்பர் 24க்கு முன்னால் இந்த ஒர்க்கை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டர் கொடுத்துருக்காங்கங்க. இதனுடைய கோர் டிஜிட்டலுடைய கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 513.9 ரூபாய். அதே மாதிரி railtel கார்பரேஷன், இது வந்து மினிரத்னா பப்ளிக் செக்டர் டெலிகம்யூனிகேஷன் கம்பெனி தான். இவங்க வந்து 76.2 கோடிக்கான ஒரு ஆர்டரை பீகார் எஜுகேஷன் கவுன்சில்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. எதுக்குன்னா டீச்சிங் லேர்னிங் மெட்டீரியல் உருவாக்குவதற்கான 1 முதல் 3 வகுப்புக்கான பாட மெட்டீரியல் வந்து உருவாக்குறதுக்கான ஒரு ஆர்டரை வாங்கியிருக்காங்க. கனரா பேங்க் அவங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டான கனரா ரோபிகோ ஏஎம்சிக்கு ஐபிஓ லான்ச் பண்றதா அறிவிச்சிருக்காங்க. இது எப்போங்கிற டேட்டு இன்ஃபர்மேஷன் எதுவும் இப்போ அவங்க தெளிவாக சொல்லலை. ஆசாத் இன்ஜினியரிங்கோட ஐபிஓ நாளை வியாழக்கிழமை 28ஆம் தேதி லிஸ்டிங் ஆகுதுங்க. வியாழக்கிழமை அன்று விலை உயர்வதற்கான வாய்ப்புள்ள சில ஸ்டாக்குகளை பற்றி இப்போ பார்க்கலாங்க. Bajaj Auto Limited, SAIL, JK Cement, Vodafone Idea, UltraTech Cement, Bosch, Gujarat Gas, Oracle Financial Solutions, Dabur India, Cholamandalam Investment. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து லைக் பட்டனை தட்டுங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.